வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Udhayanidhi அவர்களோட தலையை சீவினா 10 கோடி ரூபாய் அப்படின்னு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வெளியா இருக்குல்ல, இதுக்கான காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி என்ன? இந்த sanatana dharma இந்த வார்த்தைகளை திரும்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் செவிகள்ல, இதுக்கான காரணம் என்ன? இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரியான கான்டென்ட்ஸில் மிக முக்கியமானது இந்த கான்டென்ட்டுங்க, sanatana dharma. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை பேசியிருக்கோம். ஆனால் இதை பற்றி திரும்ப பேசுகிற ஒரு சூழல் இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த கான்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். சித்தாந்தவாதிகள், நான் இந்த கட்சி தான்ப்பா ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றவங்க, எதை சொன்னாலும் ஏற்றுக்கவே மாட்டேன்பா அப்படின்றவங்க, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த கான்டென்ட் உங்களுக்கானது கிடையாது. பொதுப்படையான மக்கள் இருக்காங்களே, என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு, உண்மை என்ன, இப்படி தெரிஞ்சிக்க விரும்புகிற மக்களுக்கான கான்டென்ட் மட்டும் தான் இது. தெளிவாக இப்பயே சொல்லிடுறேன். நான் கூறுவதால் அதை சரி என நீ எடுத்துக்கொள்ளாதே. உன் பகுத்தறிவுக்கு அது பொருத்தமாக இருந்தால் அதை எடுத்துக்கொள், இல்லாவிட்டால் விட்டு விடு. இதை சொன்னது நான் இல்லை, கௌதம புத்தரும் தந்தை பெரியாரும். இந்த கான்டென்ட் அப்பேற்பட்ட கான்டென்ட்டுங்க. நான் பல விஷயங்களை சொல்கிறேன். இதெல்லாம் உங்கள் பகுத்தறிவுக்கு ஓகேன்னா மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க, இல்லைனா விட்டுருங்க. இதெல்லாம் தாண்டி கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்கள் எதுவோ அதை தாராளமாக பதிவு பண்ணலாம். நம்ம உள்ளூர் செய்தி ஊடகங்களை மட்டும் இல்லை, தேசிய செய்தி ஊடகங்கள் வரைக்கும் ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய விவாத பொருளாக கடந்த சில நாட்களாகவே போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் டிபேட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த விஷயம் சார்ந்து டிபேட் போய்கிட்டே இருக்குங்க. இந்த உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில இருக்க சாமியாரான பரமஹம்ச ஆச்சாரியா, இவர் என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டின் அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் இருக்காங்களே, இவரோட உருவ படத்தை கிழிச்சாரு, வாள் வச்சு கிழிச்சாரு. அது கூடவே அந்த படத்தை தீயிட்டு கொளுத்திட்டாரு. கொளுத்தினவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே வெளியிட்டாருங்க, Udhayanidhi stalin ஓட தலையை சீவுறவங்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசுன்னு சொல்லிட்டு. ஒரு சிட்டிங் மினிஸ்டர் சார்ந்து இப்போ ஏற்பட்ட ஒரு அறிவிப்பு. இந்த விஷயம் அப்படியே பெருசாக மாற ஆரம்பிக்குது. உதயநிதி அவர்கள் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணார் தெரியுமா? என் தலையை சீவுறது எதுங்க 10 கோடிலாம் செலவு பண்ணிக்கிட்டு, ஒரு 10 ரூபாய் இருந்தால் போதும், என் தலையை நானே சீப்பால சீவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் கலைஞர் அவர்கள் சார்ந்த ஒரு சாமியார் அப்போ பேசியிருந்தாரு. அப்போ கலைஞர் அவர்களே சொன்னாங்க, என் தலையை என்னாலே சீவ முடியாது, இல்லை நீ என்ன பண்ற மாதிரி அவர் அப்போ சொல்லியிருந்தார் சர்க்காசமா. அதே மாதிரி தான் இப்போ நானும் சொல்றேன்னு இந்த வாக்கியங்களை அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. அது ஒரு கேள்வி வேற கேட்டாரு, சாமியார்கிட்ட எப்படி 10 கோடி ரூபாய், எனக்கு உன் மேலே டவுட்டா இருக்கு, நீ என்ன டூப்ளிகேட் சாமியா ஒரிஜினல் சாமியா அப்படின்ற அடுக்கடுக்கான சர்க்காசத்தையும் முன் வச்சாரு. ஏன்பா எங்கேயோ இருக்க ஒரு சாமியார் உத்தரப்பிரதேசத்துல, அவர் எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அமைச்சரை பத்தி இப்படி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்குங்க. என்னாச்சுன்னா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச இடமே இங்கே தான். சமீபத்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சனாதன ஒழிப்பு மாநாடு ஒன்று நடந்துச்சு.
இதில் அமைச்சர் udhayanidhi stalin அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அங்கே நட்சத்திர பேச்சாளர் மாதிரி பல விஷயங்களை பேசியும் இருந்தார். அதில் பிரதானமாக அவர் சொன்ன விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சனாதனத்தை எதிர்த்தா மட்டும் போதாது, கொசு, டெங்கு, கொரோனா, மலேரியாவை ஒழிக்கிறோல அதே மாதிரி சனாதனத்தையும் ஒழிக்கணும். சமத்துவம், சமூக நீதி இது எல்லாத்துக்கும் எதிரானது தான் சனாதனம் அப்படின்னு ஒரு போட போட்டார். நான் சொன்னது வெறும் சில வார்த்தைகள் மட்டும்தான், இன்னும் நிறைய விஷயங்கள் சனாதனத்துக்கு எதிராக அது பதிவு பண்ணியிருந்தாருங்க. இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இது பயங்கரமாக வைரல் ஆச்சு. தமிழ்நாடுக்குள்ளே மட்டும் இல்லை, தேசிய அளவில் மிகப்பெரிய வைரல் ஆச்சு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித் மால்வியா, பிஜேபி IT wing இருக்குல்ல அதோட சீஃப். இவர் என்ன பண்ணிட்டாரு, udhayanidhi stalin அவர்கள் பேசியிருந்த அந்த போர்ஷன் இருக்குல்ல அதை எடுத்து கட் பண்ணி சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணிட்டு சில டெக்ஸ்டையும் கூடவே போட்டிருந்தாருங்க. அதில் தெளிவாக சொல்லியிருந்தாரு, sanatan dharma பின்பற்றுற 80% பாரத மக்கள் இங்கே இருக்காங்க, இவங்களை இனப்படுகொலை செய்ய உதயநிதி அழைப்பு விடுக்கிறாரு, இந்த தொனியில தான் அவர் பேசியிருக்காருன்னு அடுத்த ஒரு கான்ட்ரவர்சி இவர் கிரியேட் பண்ணி விட்டுட்டாரு. உதயநிதி அவர்கள் சொன்னது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமித் அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி வெளிக்கொண்டு வந்திருக்காரு இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது அப்படியே இந்தியா முழுக்கும் கருத்து கனலா எரிய ஆரம்பிச்சதா சில பேர் என்ன பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க ஒரு சிட்டிங் மினிஸ்டர் பேசலாமா, இனப்படுகொலை செய்யறது உங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷமா அது இதுன்னு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு கேள்வியாகவே எழும்புச்சுங்க. உதயநிதி அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா, சனாதனம் பின்பற்றுறவங்களை இனப்படுகொலை செய் அப்படின்னு நான் எங்கேயுமே சொல்லவே இல்லை. என்கிட்ட வீடியோ இருக்கு, யூடியூப்லேயே வீடியோ அவைலபிளாக இருக்கு, எல்லாரும் பாருங்க. இனப்படுகொலை நான் எங்கேயுமே வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. ஆனால் சனாதனத்தை வேரோடு பிடுங்கணும் அவசியம், இதில் நான் தீர்க்கமாக நிறைஞ்சிருக்கேன், என்னோட கருத்துக்களை நான் பின்வாங்க போறதுல அதில் நான் வலுவாக இருக்குன்னு சொல்லிட்டு சனாதனத்தை எதிர்க்கிறேன், ஆனால் சாமி கும்பிடுறத நான் எதிர்க்கவே இல்லையாங்க. நான் பேசுனது ஒன்று, ஆனால் வெளியே போடுற செய்திகள் வேற மாதிரி இருக்கு. ஹிந்து மதத்தை மட்டும் இல்லை, மற்ற எல்லா மதத்தையும் நான் சேர்த்து தான் பேசினேன். நான் பேசுனதை திருச்சி வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க, பொய்யான செய்திகளை பரப்புறத நிறுத்துங்க அப்படின்ட்டு அவருக்கே உரித்தன சர்க்காசமான பாணி இருக்குல்ல அதில் சொல்லிட்டு போயிட்டாருங்க. இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் அப்படியே எஸ்கலேட் ஆக ஆரம்பிக்குதா, டெல்லியில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சுப்ரீம் கோர்ட் லாயர் ஒருத்தர் டைரக்டா அவரோட படைபலம்லாம் திரட்டிட்டு போயிட்டு புகாரை பதிவு பண்ணிட்டாரு. இவர் மட்டும் இல்லை, ஹிந்து அமைப்புகள் நிறைய அமைப்புகள், நிறைய ஏன் பெரும்பாலான அமைப்புகள் உதயநிதி அவர்கள் பேசின அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இதை சார்ந்து தங்களோட கண்டனங்களை ஆழமாக பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில இடங்கள்ல போராட்டம் வரைக்கும் பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. புதுச்சேரி துணைநிலை ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு சனாதனத்தை அழிச்சு ஒழிச்சிடவே முடியாது, நீங்க சொல்ல சொல்ல இந்த கொள்கை இன்னும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும், ஹிந்து அறநிலையத்துறையை ஏன் இன்னும் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது நான் புரியாதவங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம தமிழ்நாடு அரசின் கீழே வர்ற ஒரு துறை தான் ஹிந்து அறநிலையத்துறை. அது இன்னும் தமிழ்நாடு வாசம் தான் இருக்கு. திமுக கவர்மெண்ட்ல சனாதனம் சார்ந்து இவ்வளவு தூரம் நீங்க எதிர்த்து பேசுறவங்க எதுக்காக அந்த துறையை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, விட்டுலாமே அப்படின்றதான் இவங்களோட கேள்வியில் இருக்க துணிங்க. சனாதனம் பின்பற்றும் மக்களோட மனங்களை ஏன் காயப்படுத்துறீங்க, காயப்படுத்தாம விட்டுலாமே அப்படின்ற அவங்க தரப்பு கருத்தை எடுத்து முன் வச்சிருக்காங்க. இவங்க தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் இவரே ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க இந்த விஷயத்துக்கு. என்ன சொல்றாப்ல, கடந்த 2 நாட்களாவே இந்த INDIA India கூட்டணி இருக்குல்ல, இவங்க சனாதனத்தை அவமதிச்சுக்கிட்டே இருக்காங்க. வாக்கு அரசியலுக்காக தான் அவங்க இதெல்லாம் பண்றாங்க. மக்கள் மனசுல இருக்க சனாதனத்தை யாராலையும் ஒழிக்கவே முடியாது. சனாதன தர்மத்தை அவமதிக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதுவும் ஒரு மக்கள்கிட்ட உரையாடலாம் பண்ணியிருந்தாரு. மேடையில பேசுறாரு, கீழே அவ்வளோ மக்கள் திரண்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கிறாரு, என்ன சனாதனத்தை அழிச்சிடலான்னு சொல்ற முடியுமா, சாத்தியமா, நீங்க என்ன சொல்றீங்க, உங்க மனசுல சனாதனம் நல்லா நீக்கமான நிறைஞ்சிருக்கலன்ட்டு ஸ்டேஜ்ல இருந்தபடி அவ்வளோ கேள்விகளை மக்கள் முன்னாடி அவர் முன்வைக்கிறாரு. அவங்க அப்படியே கோஷம் எழுப்புறாங்க. அப்படி போச்சுங்க அந்த ஒரு கூட்டம். அமித்ஷா அவர்களுக்கு அடுத்தபடியா JP Nadda அவர்கள் வரைக்கும் இந்த விஷயத்துல ரியாக்ட் பண்ணியிருக்காரு. பாஜகவோட தேசிய தலைவர் இவர் உதயநிதின்ற பேரை பயன்படுத்தியே பேசியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு, எந்த தயக்கமும் இல்லாம உதயநிதி அப்படி பேசியிருக்காரு. இவரோட பேச்சு INDIAவோட ஒரு யுக்தியா இருக்குமோன்ற சந்தேகம் எனக்கு வருது, இந்த தேர்தல் யுக்தியா இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஹிந்து விரோதம் அப்படின்றத தான் இந்த INDIA கூட்டணி கையில் எடுத்திருக்கா என்ன? இப்படி ஆணவம் பிடிச்ச குடும்ப அரசியல் செய்யறது இந்தியா கூட்டணி இருக்குல்ல, இதுக்கான வேலையா மாறிடுச்சு. அப்பேற்பட்ட இந்த கூட்டணியை இருக்க விடலாமா மக்களே, நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு இவரும் மக்களை பார்த்து கை காட்டினாரு. ஏன்பா என்னப்பா ஃபுல்லா எதிர்த்தரப்புல சொன்னவங்கள மட்டும் ரியாக்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் udhayanidhi stalin அவர்கள் தரப்புல எதுவுமே சொல்லியா என்ன? குறிப்பா INDIA கூட்டணியிலிருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு உண்மையை இங்கே ஓப்பனா போட்டு உடைக்கிறேன். INDIA கூட்டணி இருக்குல்ல, இந்தியா கூட்டணி, இவங்கள பெரும்பாலான தரப்பினர் உதயநிதி அவர்கள் கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆதரவா நிக்கல. உதாரணத்துக்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்க udhayanidhi stalin அவர்கள் பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, இதை சார்ந்து என்ன நம்ம ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, ஜூனியர் பொலிட்டிஷியன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசியலுக்கு இப்பதான் வந்திருக்காரு, இனிமேல் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பேசுவாருன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா சனாதனம் இருக்குல்ல, இதை சார்ந்தவங்க ஆதரவாக தான் பேசியிருக்காங்க, எதிர்ப்பா பேசல. ஸோ இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. ஒரு பக்கம் கூட்டணி, பட் அதில் இருக்கிற ஒரு சில தலைவர்களுக்குள்ளேயே இது போல கருத்து முரண்கள் இருக்க தான் செய்யுது. ரைட்டு. சில ஆன்மீக ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க இந்த விஷயம் பத்தி பார்த்தீங்கன்னா, சனாதனம் அப்படின்றதோட பொருள் பழமையானது, என்றுமே நிலைத்திருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். உலகம் முழுக்கவே இருந்த ஒரே ஒரு தர்மம் இதுதான். இதுக்கு பிறகுதான் ஹிந்துக்களுக்கான தர்மமா அது மாறுச்சு அப்படின்றாங்க. இதுல இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னாக்கா, கோயம்புத்தூர் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் இவர் என்ன சொல்றாருன்னா, சனாதனம் அப்படின்றது பழமையான ஒரு வாழ்வியல் நெறிமுறை. இதுக்கும் சாதிய படிநிலைகளை கொண்டிருக்க அந்த சமுதாயம் இருக்குல்ல, இதுக்கும் துளியும் தொடர்பு கிடையாது. பெற்றோர் இறைவனை மதிக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், இதை எடுத்துரைக்கிறதா sanatan dharma அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் அடுத்தபடியா ஜக்கி வாசுதேவ் அவர்கள், இவரோட இப்போதைய ரியாக்ஷனை பத்தி நம்ம பார்க்க போறதில்ல. இவர் இதுக்கு முன்னாடி sanatana dharma பற்றி பல இடங்களை பேசியிருக்காரு. அப்புறம் குறிப்பிட்டு சொல்ற விஷயம், இந்த டெர்மினாலஜி எப்படி அவர் வகைப்படுத்துறாருன்னா, sanatan dharma அப்படின்றது ஒரு மதம் கிடையாது. அரசியலமைப்பு இல்லாத காலகட்டம் இருக்குல்ல, அந்த காலகட்டம் அப்போ வாய்வழி தர்மமா இருந்ததுதான் இந்த sanatan dharma. அதாவது வாய்வழி அரசியலமைப்பு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். காலம் கடந்த ஒரு தர்மம் இதுங்க. காலத்திற்குள் அகப்படாத உயிர்களுக்கான தர்மமே சனாதன தர்மம்னு அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்லியிருக்காரு. இவ்வளோ பேரோட ரியாக்ஷன்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்க இதே நேரம் பாஜக நிர்வாகியான குஷ்பு அவர்கள் ரியாக்ஷனையும் சேர்த்து பார்த்துடலாம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவன், ஓகேவா, நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவன், ஆனால் எனக்கே இங்கே கோயில் கட்டினாங்க, அதுதான் sanatan dharma. நம்பிக்கை, மரியாதை, அன்பு, அனைவரும் சமம், இது எல்லாமே தான் சனாதன தர்மத்தோட கோட்பாடுன்னு குஷ்பு அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா அருள்மொழி அவர்கள், வழக்கறிஞர். இவர் சார்ந்து நாமளே இன்டர்வியூஸ்ல எடுத்திருந்தோம், அதெல்லாம் நம்ம சேனலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயங்கர போல்டாக பேசுவாங்க. இவங்க இந்த sanatan dharma பற்றி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமூக துறையில எதிர்ப்புகளை சந்திச்சது தான் இந்த சனாதனம். அப்பேற்பட்ட அந்த சனாதனம் எப்படிப்பா ஒரு நாட்டோட சட்டமா மாறும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தான் சனாதனம். பிச்சைக்கு பெயர் தட்சணை அப்படின்னு சொல்றதே சனாதனம்னு ஒரு போட போட்டாங்க. இது உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, நீங்க இந்த கடவுளை வாங்கின பிற்பாடு தட்டுல ஏதாவது பைசா போடுவீங்க. உங்க கையில இருக்கிற காசு உங்க மனசுக்கு ஒப்புற காசை நீங்க போடுவீங்க. காசையும் போட்டுட்டு காலில் விழுவோல. ஸோ இதை தான் அவங்க இந்த இடத்துல சொல்றாங்க. என்னப்பா இது, அந்த ரெண்டு வார்த்தை sanatan dharma, இந்த ரெண்டு வார்த்தை சார்ந்து இந்தியா முழுக்கும் பெரிய பெரிய தலைவர்களுக்கு ரியாக்ஷன் தெரிவிக்கிறாங்க. இவ்வளோ தூரம் கோவப்படுறாங்கன்னா அப்படி என்னதான்ப்பா அது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி கண்டிப்பாக பாமர மக்கள் மனசுல இருக்கும். உங்க கேள்விக்கான பதிலை ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். இதுக்கப்புறம் கான்டென்ட்ல டீப்பாகவே ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த sanatan dharma இருக்குல்ல, இதோட மூல தத்துவமே மனுஸ்மிருதி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை இது கூட ஆ ராஜா அவர்கள் பேசி ஒரு பெரிய சர்ச்சையா மாறி அதுக்கப்புறம் எதிர்த்தரப்புல இதே மாதிரி தான் அப்பயே நடந்திருந்துச்சு. அந்த மனுஸ்மிருதி தான் இந்த சனாதன தர்மத்தோட மூல தத்துவம்னு பல அறிஞர்களே ஒத்துக்கிறாங்க. அப்பேற்பட்ட மனுஸ்மிருதி இருக்குல்ல, அது புழக்கத்திலேயே இல்லை. ஏன்னா அந்த கான்ட்ரவர்சி எழுந்தப்ப பல பேருமே சொன்னவங்க, எங்க அது மனுஸ்மிருதி புழக்கத்தில் இல்லாத ஒரு நூல், அதை வச்சு எப்படிங்க நீங்க குற்றம் சாட்டிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சனாதன தர்மத்தோட மூல தத்துவமான மனுஸ்மிருதியே இல்லை அப்படின்னா அப்ப சனாதனம் மட்டும்? இந்த கேள்விக்கான பதில மக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மை உங்களுக்கு நிறைய புரியும். ரைட்டு, அது என்னப்பா மனுஸ்மிருதி? இப்போ அடுத்த சந்தேகம் வருதுல்ல, இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெளிவா விவரிக்கிற மாதிரி ஒரு தொகுப்பு வருது பாருங்க. மனு நீதி அல்லது மனு தர்ம சாத்திரம் அல்லது மனுஸ்மிருதி அல்லது மானுட அறம் அல்லது sanatan dharma, இது எல்லாமே குறிக்கிறது அந்த ஒற்றை புத்தகத்தை மட்டும்தான். இந்துக்களோட சடங்கு, சம்பிரதாயம், அற ஒழுக்க விதிகள் இது எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு புத்தகமாக தான் அது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. யாருக்கு என்னென்ன வேலைகள் அப்படின்றத அடிப்படையில அந்த புத்தகம் உருவாக்கப்பட்டிருக்கிறதா நம்பப்பட்டுட்டு இருக்கு. அதான் வேலைகளை வச்சு சாதிகளை பிரிப்பாங்களே, அதை மனசுல வச்சுக்கோங்க. இது ஆக்சுவலா குணத்தை வச்சு தான் இந்த புத்தகம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தர் குணம் சார்ந்து தான் இந்தந்த கேட்டகரியில வரதா கூட ஒரு விவாதம் இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் விட்டுருங்க.
யார் விஷயத்துல யார் எப்படி தலையிடுறது இது சம்பந்தமாகவும் அந்த புத்தகத்துல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கான். யார் விஷயம்னா, இப்போ ஒருத்தர் வேளாண்மை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அவர் விஷயத்துல சத்திரியர், அதாவது ஒரு அரசர் தலையிட முடியுமா? ஒரு வைசிரியர் சத்திரியரோட வேலைகளை தலையிட முடியுமா? இது மாதிரி எல்லா விஷயங்கள் சார்ந்த விதிகளும் இங்க குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சரி, ஓகே. அடுத்து 4 வர்ணங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அந்தணர் அப்படின்னா பிராமணர்னு சொல்லுவோம், சத்திரியர் அப்படின்னா அரசர் அப்படின்னு சொல்லுவோம், வைசியர்னா வணிகர், கடைசியா வேளாளரை சூத்ரர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 வர்ணங்கள் ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இப்போ வரைக்கும் பெருசா போயிட்டு இருக்கு. ஆனா இது ஆரம்பிக்கப்பட்டப்ப 4 வர்ணங்கள், இப்போ எத்தனை வர்ணங்கள் இருக்கு, ஒவ்வொரு மதத்திலையும் எவ்வளவு சாதிகள் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. சரி, ஓகே. மொதல் 3 வர்ணங்கள் இருக்கு பாத்தீங்களா? அதாவது அந்தணர், சத்திரியர், வைசியர். இவங்க 3 பேரும் பூணூல் அணியலாம் அப்படின்னு அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருந்ததா ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஓகேவா? ஏன்னா 2 தரப்பு ஆடியன்ஸ் இருக்காங்க இதுல, எதிர்க்கிறவங்க வரவேற்கிறவங்கன்னு. ஸோ நீங்க பாக்குற மக்கள் உங்க கண்ணோட்டத்துல புரிஞ்சுக்குங்க. இதை வந்து உபநயனம் சடங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல 4வது வர்ணமா கருதப்படுறாங்களே சூத்ராஸ், சூத்திரர்கள். இவங்க பூணூல் அணியும் உரிமை இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்லுது. இவங்களுக்கு பூணூல் தேவையில்லை, அதனாலதான் இந்த 3 பேருக்கு மட்டும் மேல இருக்கவங்க மட்டும் சொல்லியிருக்காங்க, மற்றபடி எந்த உள்ளர்த்தமும் இல்லைன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. இந்த பூணூலை மேல இருக்க 3 வர்ணத்தினரும் அணியலான்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா? இதுக்காக இவங்களை இரு பிறப்பாளர்கள் அப்படின்னு வகைப்படுத்துறாங்களாம். அதாவது அந்தணர்களுக்குரிய உரிமைகள் இந்த 2 வர்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது பாத்தீங்களா? ஸோ இதனால சேர்த்து ஒட்டுமொத்தமா அவங்கள இரு பிறப்பாளர்கள். இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா அந்த டுவல் சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு இன்னொரு பேர் துவிஜர்கள் அப்படின்றாங்க. சரி, ஓகே. பிரம்மனோட 4 கைகள் இருக்குல்ல, இதை 4 வேதங்களா போட்டுருவாங்க. ரிக், யஜூர், சாம, அதர்வன. 4 தலைகள் பிரம்மனுக்கு இருக்குல்ல, அதை 4 திசைகளா போட்டுருவாங்க. இங்கதான் அடுத்த ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சது. என்னன்னா, பிரம்மனோட வாயிலிருந்து வந்தவங்க பிராமணர்கள், பிரம்மனோட கைகள்ல இருந்து வந்தவங்க சத்திரியர்கள், பிரம்மனோட வயிற்று பகுதியில இருந்து வந்தவங்க வைசியர்கள், அண்ட் பிரம்மனோட கால்கள்ல இருந்து வந்தவங்க சூத்திரர்கள் அப்படின்ற விஷயம்தான் காலங்காலமா பல பேரால நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல பேர் யாராரும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ மேல் மட்டத்துலன்னு சொல்லிட்டு யார் இருக்காங்க, கடைநிலை கீழ் மட்டத்துலன்னு சொல்லிட்டு யார் இருக்காங்கன்னு இந்த நம்பிக்கையாளர்களோட மனசுல தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, ஓகே. மனு அப்படின்றது ஒரு பதவியை குறிக்கிறதுங்க. பல பேரும் மனுஸ்மிருதி அப்படின்னுட்டாலே அது எழுதின ஒரு பேரே மனு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு. மனுனா ஒரு பதவி. பிரம்மனுக்காக ஆட்சி புரிஞ்ச 14 மனுக்கள் இருக்காங்க. இந்த 14 பேர்ல ஒருத்தர் தான் இந்த மனுஸ்மிருதி அப்படின்ற விதிகள் கொண்ட அந்த புத்தகத்தையே உருவாக்கியிருக்காப்லையா. அந்த எழுத்துக்கள் எல்லாம் அவருக்கு சொந்தமானதான். ஒரு மனுவோட ஆட்சி காலம் அப்படின்றது மனுவந்திரம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகே, சுவாயம்பு மனு நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த 14 மனுக்கள்ல ஒரு மனு தான் இதை எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் பேரு தான் சுவாயம்பு மனுன்னு இப்போ வரைக்கும் பலரால் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. எதுக்கான அந்த அளவு சந்தேகத்தோட அதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வரலாற்றுக்கு முந்தைய விஷயங்களா இருக்கலாம்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அப்போ நேர்ல இருந்து பார்த்தவங்க யாரும் இல்லை, நிறைய குறிப்புகள் இடப்பட்டிருக்கும். அதெல்லாம் எடுத்து தான் டுகெதர் பண்ணி தான் நான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதான் அந்த ஒரு டேர்மை சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பண்டைய வேத கால முனிவரா இவர் போற்றப்பட்டிருக்காராங்க. ஸோ இவரோட காலம் அப்படின்றது, இந்த மனுக்கள்லாம் இருக்காங்க அவரோட காலம் அப்படின்றது கிமு 1500ஆம் ஆண்டுகள்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு, நிரூபிக்கப்படலை, சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் இன்னொரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஸ்மிருதியை எழுதினது ஒரு பிராமணர் கிடையாது, ஒரு சத்திரிய வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசர் தான் எழுதியிருக்கிறதா நம்பப்பட்டுட்டு இருக்கு. இதுலேயே நம்ப தான் பட்டுட்டு இருக்கு. இதுல எது உண்மை பொய்ன்னு இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படலை. இந்த மனுஸ்மிருதியில பார்த்தீங்கன்னா 2685 செய்யுட்கள் இருக்கும். 3 பகுதிகளை உள்ளடக்கினது. ஒட்டுமொத்தமா 12 அத்தியாயங்கள். சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்டிருந்த இந்த குறிப்பிட்ட மனுஸ்மிருதி அப்படின்றத சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படின்ற நீதியரசர் தான் முத முறையா மொழிபெயர்த்திருக்காராங்க. எங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காராம். 1794வது வருஷம் சமஸ்கிருதத்துல இருந்து ஆங்கில மொழிபெயர்ப்பு இவர் தான் பண்ணியிருக்காரு. அண்ட் இவரை தொடர்ந்து 1882வது வருஷம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஃபுல்லர் அப்படின்றவர் ஆங்கில மொழியில இதை வெளியிட்டிருக்காரு. இந்த ரெண்டு பேர் பண்ணிருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிரான்ஸ்லேஷன் தான். ஆனா வார்த்தைகளை மொழிபெயர்க்கிறப்ப வார்த்தை சார்ந்த அர்த்தங்கள் புரிஞ்சு அதை பண்றாங்களா, இல்லைன்னா தப்பான மொழிபெயர்ப்பு ஏற்படுதா? இவங்களோட புரிதல் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட புரிதல் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்ல பார்க்கறது ரெண்டு பேர் மட்டும் தான். இவங்களையும் தாண்டி ஒரு சிலர் மொழிபெயர்ப்பு முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. இந்த மேனிப்புலேஷன் சொல்லுவாங்கல்ல, ஆரம்பத்துல ஒண்ணு இருக்கும், அது ஒரு 10 பேர் கை மாறி மாறி வர 11வது ஆள் பாக்குறப்ப அங்க எல்லாமே திரித்து கூறப்பட்டிருக்கும். அந்த ஒரு பெரிய கண்ணோட்டமும் இங்க பார்க்கப்படுது. ஸோ மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, திருலோக சீதாராம் அப்படின்றவரால தமிழ்ல இந்த குறிப்பிட்ட மனுஸ்மிருதி மொழிபெயர்ப்பு பண்ணப்படுது. இது சட்ட நூலாக கூட மேபி இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுக்கான சான்று கிடையாதுங்க. அதாவது இப்ப நம்ம அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, சட்ட புத்தகம், இதை பேஸா வச்சுதான் நம்ம இந்தியாவோட ஜுடிஷியல் சிஸ்டமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட சட்ட புத்தகமா ஒரு காலத்துல மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருந்த அந்த டைம்ல இந்த நம்மளோட நிலப்பரப்புல இது ஒரு சட்ட நூலா இருந்திருக்கலாம்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. மொழிபெயர்ப்புல பல தவறுகள் இருந்ததாகவும் இப்போ வரைக்கும் பல பேர் ஆணித்தரமா சொல்றாங்க. ஏன்னா இந்த மனுஸ்மிருதி, மனுநீதி, sanatana dharma இதெல்லாம் சார்ந்து அடிக்கடி டிபேட் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம தமிழ் மண்ணில் அது ரொம்பவே அதிகமாக நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அதுல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா இங்க இருக்கிற பல கட்சிகளை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லலைங்க, அதாவது டிரான்ஸ்லேட் பண்றப்ப தப்பா பண்ணிருக்காங்க அப்படின்னு இந்த மனுஸ்மிருதிக்கு ஆதரவா நிற்பாங்களா, அவங்க இப்போ வரைக்கும் கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் இப்போ வரைக்கும் பலர் சொல்ற விஷயம், அந்த மனுஸ்மிருதியில சொல்லப்பட்ட விஷயங்கள் கரெக்டு, ஆனா அதை டிரான்ஸ்லேட் பண்றப்ப தப்பா கொடுத்துருக்காங்க, அதனாலதான் தமிழக மக்கள் அதை தப்பா புரிஞ்சிருக்கிறதா ஒரு சிலர் சொல்றாங்க. இந்த தொகுப்பை பார்த்தா இந்த நேரத்துல உங்க மனசுல பல கேள்விகள் எழுந்திருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் திருக்குறள்லே இருக்குங்க. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இதுக்கான விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மக்களும் பிறப்பால சமம்தான், ஓகேவா, பிறப்பால சமம்தான். அவரவர் செய்யற செயல் வேறுபாடுகள் இருக்குல்ல, இதை வச்சுதான் பெருமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம திருவள்ளுவர். இவங்க எல்லாரையும் கடந்து நம்ம வந்தோம்னாக்கா, பேராசிரியர் ஆ கருணானந்தன் அவர்கள் ஒரு முறை ஒரு ஈவெண்ட்ல பேசியிருந்தாருங்க. இந்த இந்தியா, இந்து அப்படின்ற வார்த்தைகள் இருக்குல்ல, அதுக்கான விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தாரு. இவர் ஆக்சுவலாக ஒரு ஆகச்சிறந்த அறிஞர்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு மெத்த படிச்சவர். இவர் என்ன அந்த டெர்மினாலஜியில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து, இந்தியா இந்த ரெண்டு வார்த்தைகளுமே அந்நியர்கள் நமக்கு தந்த பெயர்கள் அப்படின்னு சொல்றாரு.
இந்துவோட மூலமே சிந்து நதி தான். சிந்து அப்படின்னா நீர்நிலைன்னு அப்போ வர இருப்பாங்க. ரிக் வேதத்துல சப்த சிந்தவம் அப்படின்ற வார்த்தை இருக்கும். அதுக்கு தமிழ்ல 7 நதிகள் அப்படின்னு பொருள். சிந்தவத்தை ஹிந்தவம் அப்படின்னு பாரசீகர்கள் அழைச்சாங்க. அவங்களுக்கு அந்த வேர்டிங் கரெக்டாக தெரியாதுல, ப்ரொனன்சியேஷன் மாற்றி சொல்லுவாங்களே, அப்படி அழைச்சாங்க. இதுக்கப்புறம் கிரேக்கர்கள் எப்படி அழைக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஹிந்து, ஹிடு, ஹிந்தியா இது போல மாற்றி மாற்றி அவங்க அழைச்சாங்க. அதுதான் காலப்போக்கில் இப்போ இருக்க இந்தியா அப்படின்ற பெயரில் நின்றுருக்கிறதாவும் ஹிந்துன்ற மத அடையாள பேராக மாறி இருக்கிறதாவும் இவர் சொல்றாருங்க. ஹிந்து மத அடையாளம் அல்ல, அது ஒரு உறைவிட அடையாளமாக நம்ம புரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆகச்சிறந்த கருத்தையும் முன் வச்சிருக்காரு. உறைவிடம்னா குழம்பிடாதீங்க, மக்கள் தங்குற அந்த பகுதி இருக்குல்ல, அதை உறைவிடம்னு வகைப்படுத்துறாரு. ஆனால் இப்போ இன்னொரு பிரேக்கிங் நியூஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம நாட்டோட பேர் இருக்குல்ல இந்தியா, இதை பாரத்னு மாத்துறதுக்கு ஒரு சில முயற்சிகள் போயிட்டு இருக்கிறத ஒரு பெரிய டாக் வளம் வந்துகிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போதும்? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஆக்சுவலாக ஒரு 2000 வருஷங்களுக்கு முன்னாடியோ 3000 வருஷங்களுக்கு முன்னாடியோ ஒரு விஷயம் புழக்கத்தில் இருந்திருக்கும். அதை அப்படியே மறுவாமல் இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு நம்ம பேசுகிற மொழியவே எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம பேசியிருந்த தமிழ் வார்த்தைகளை இப்பயும் நம்ம பேசுகிறோமா? தமிழ் வார்த்தைகள் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். இல்லை, நிறைய கலப்பு வந்துருச்சு, உள்ள மருவி இருக்குது. இதே மாதிரி நிறைய வரலாற்று உண்மைகளும் மருவி இருக்கு. வரலாறு கூட வேணாங்க, புராணம் இதிகாசம் போனீங்கன்னா கூட மறுவரதை உங்களால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது ஆக்சுவலாக ராமாயணம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணவங்க ஒத்துப்பாங்க நம்புறேன். இதில் மறுப்பு இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். கடவுள் ராமர் இருக்கார்ல, இவர் மாமிசம் உண்டார் அப்படின்ட்டு அறிஞர்கள் இப்போ வரைக்கும் அடிச்சு சொல்கிறாங்க. இது எத்தனை பேரால் உண்மைன்னு ஒத்துக்க முடியும்? இதில் மறுப்பு இருந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இல்லைப்பா தப்புப்பா, இல்லைப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மதம் அப்படின்றது அணைக்கிறதா இருக்கணுமே தவிர அடையாளப்படுத்தி நம்மளை பிரிக்கிறதா இருக்கவே கூடாதுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சனாதனம் அப்படின்றது சம தர்மமா இருக்கணுமே தவிர சமய தர்மமா இருக்கவே கூடாது. சனாதனம் சமாதானமா மாறினா மட்டும்தான் மக்களுக்குள்ள பிளவு இல்லாம ஒழுங்கா இருக்க முடியும். இல்லைன்னா வருஷத்துக்கு 2 கான்ட்ரவர்சி இந்த மனுஸ்மிருதி சனாதனம் சார்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ மக்களை, சிந்திக்க வேண்டிய விஷயம் நான் உங்க முன்னாடி கொண்டு வந்துட்டேன், நீங்க சிந்திச்சு பாருங்க. ஆனா இந்த சிந்தனையினப்ப எந்த ஒரு சித்தாந்த கலப்பையும் மத கலப்பு, இனக்கலப்பு, மொழி கலப்பு அவ்வளோ எதுக்கு, கட்சி கலப்பு வரைக்கும் நீங்கள் தள்ளி வச்சுட்டு யோசிச்சா மட்டும்தான் இதை கரெக்டாக உங்களால் சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வர முடியும். ஒரு ஆரோக்கியமான விவாதம் ஆரம்பிக்கணுன்றதுனால தான் இந்த கான்டென்ட் உங்ககிட்ட ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். சிந்திச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.